எச்சு தெரிச்ச இனிமேல் வரும்போது பரிச்சட்டியை கொண்டு வா. இல்லைன்னா சாந்தி சட்டியை காமி ஓடிடுவேன்.
இல்ல மாஸ்க் போட்டு வரேன்.
Clean bolt.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு நல்லா வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிப்புட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசா.
ஏ ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே, ஏ ராசாவே.
ஏன்னா ஜோரா கை தட்டுங்க. ரெண்டு பாம்பு போனே போதும், கை தட்டுங்க.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே.
சிச்சா
நாளை வெள்ளி நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே. பூவோடு தேனாடி தேனோடு நீராடி. ஓஹோ மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் தானே.
அடே அடே நிறுத்துடா. அவன் காம வெறி உண்டாட்டான்.
என்ன பண்ணீங்க இப்ப ரெண்டு பேரும்?
சரியா நல்லா டைட்டா போட்டுக்க.
எதோ மாமா
உறிஞ்சு விட்டானா உன் பூ போட்ட சட்டி அந்த முடியும்.
முகரைய பாரு, மூஞ்சி முகர உனக்கு வெக்கமா இல்ல? இப்படித்தான் பண்ணுவி ஆம்பளை போய்?
சட்டி போடல உள்ள காய்.
அது ஏன் இல்ல
ஏதோ போய் வாடகை எடுத்திருக்கேன் பாத்தியா?
கெட்ட ரோக்கரா இருக்கு.
அவன் என்ன சொல்ல வரானா?
நீ மூடு.
நீங்க என்ன சொல்லவே விட மாட்டீங்க.
நீ என்ன இப்படி பண்ற?
அவன் சொல்றேன், உன் பொம்மையை திருகி விடுறேன்னு சொல்றேன்.
என்ன சொன்ன? பொம்மைய திருவ போறானா? வாட காத்துக்குள்ள வாலிபத்து
கூத்தடிக்கு வா வா ஆசை நூறு வகை வாழ்வின் நூறு சுகை வா ஏ வா போதும் போதும் என்ன போதை சேர்ந்து வர வா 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 வா
வா வா வா வா.
தினமாடி பாடலாம்
வா வாத்தியாரே வா வஞ்சி கோடி என் கொஞ்சம் கீடி என கட்டி மூடி ஓ இஷ்டப்படி நீ அதை கடி.
ஏய் ஏய், அந்த ஆளு அப்படிதான் பாடினாரு. ஏய்
ஏய் தூக்கி போய் நான் இங்கே பாடுறேன் மயிர் மனே, நான் பாடலனே.
எனக்கு கேட்டுச்சு. நீ பாடு, நீ பாடு.
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கோடி என கட்டி மூடி ஓ இஷ்டப்படி என நொட்டி பூடி.
கிடி நீயாச்சு நானாச்சு. அரே வா வா வானே வானே வஞ்சி கொடி.
வெற்றி குறி போட்டுக்கலாம்.
இதோ உங்களுக்காக.
என்ன புடிச்சு சொல்லிட்டாரு?
ஏய், நீ மனுஷனாயா?
யாரு மனுஷனா? நல்லா தான் போன நல்லா. எவ்வளவு அழகான பிள்ளைன்னு பாரு.
ஐயோ, வாய பாரு. இந்த வாய மூடிட்டு பேசு.
அப்படியே ஒரு சட்டி கஞ்சி அப்படியே தொட்டுக்கிட்டே குடிக்கலாம். அப்படி பொம்பளைய போயிட்டு இப்படி என்னடா கிட்ட தொட்டையாடா.
நான்சென்ஸ்.
அத்தி
ஐ, அங்கேயும் தெரிஞ்சிருச்சு ஜாலி.
காப்புடி எச்சி என் வாயிலே திணிச்சிட்டானே.
இப்படித்தானே எனக்கு இருக்கும். நாக்கிக்க.
அங்க போய் என்னமோ குளம் தட்டுறாருமா இப்படின்றாரு. பெரிய கிண்ணசு வாங்கிட்டாரு. கிண்ணசு
ஏய், உன் பிரச்சனை தான் என்ன இப்ப?
ஏப்பா நான் பொழைக்க முடியல, நீங்க அப்படியே ஜேசிபி வச்சு 2 டிப்பருக்கு மண்ணள்ளிடுவ.
அவர் எவ்வளவு டீசெண்டா ஆடிக்கிட்டு இருக்காரு.
போடா மயிர் மயனே, நீ போ.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை. இதோ உங்களுக்காக. தயவு செஞ்சு அழுகாத, எரிச்சலை கலப்பாத.
முண்டைக்கு பாட்டு மறந்து வச்சு அதை யோசிக்கிறேன்.
பாடு. நடிக்குதா
ரெட்ட தட கூப்பிடுது
பாரியா? ஆஹா, ஓ காதோரம் லோலாக்கு முத்தமா என்ன சேதாரம் பண்ணுதடி.
யாரோ பண்ணுதடி குத்தம்மா.
ஐயோ, நான் என்ன பண்ணேன்?
எப்ப யாராவது ஒரு அருவா கொண்டு வாங்க வெட்டிட்டு ஐயா காவல்துறை ஐயா மேல ஒரு கொலை கேஸ் போட்டுக்கோங்க.
ஏன் என்னாச்சு?
எங்க போயிட்டா தள்ளிட்டு
இதோ எந்த தெய்வம் முன்னாளே.
எது தெய்வம்?
இப்படி ஒரு தெய்வத்துக்கு போய் தள்ளிட்டு நிற்கிறேன். அதான் அளவு எடுக்கிறேன். நீ ஆட்டுற தூரம் என்கிட்ட குத்துறது அங்கே போய் குத்துவியா?
கேளு கேளு, நல்லா கேளு.
நீ கண்ணை மூடிட்டே ஆடுனா கண்ணை அவ கண்ணை திறந்துட்டு பண்ணும் போதே ஓடி போயிருது. நீ கண்ணை வேற மூடிக்கிட்டு பண்ற, விளங்குமா?
அது மாவாட்டுற தூரம் என் குழவில தோசை சுடுறதும் அவன்.
அண்ணே சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க.
ஏய் அண்ணனா, இன்னும் மேல ஒரு வார்த்தை அண்ணன் சொன்ன, அண்ணன்ற வார்த்தையை மருதமணிக்கு பிடிக்காத வார்த்தை.
அப்படிதான் சொல்லுவேன்.
குத்துங்க எஜமா, குத்துங்க எஜமா.
உள்ளவா?
அண்ணன்னு சொன்ன நான் அப்பயே வருவேன் அடிக்கிறதுக்கு.
ஏ வந்து அப்படி தகத்து புற போட மாட்டாங்க.
நீ பொழந்து வருவ போடா,
என்ன ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறாங்க? என்னவா இருக்கு ரெண்டு பேருக்குள்ள?
நானாவது ஒட்டி போய் எவ்வளோ ஆங்கிள் பார்க்குறேன்.
ஒட்டி போய் வா.
என்ன ஒட்டி போன
ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கேன்?
அவன் சொல்றான்,
நீ மூடு,
இரண்டு மந்தையில் பிரிந்த ஆடுகள் இன்று ஒன்று சேரும்.
நீ பொத்து, நீ பொத்து.
ரெண்டு ஆடு எப்படி சேரும்? ஆடும் கிடாயும் சொல்றான் முட்டனாக்கு பல. இன்னும் கொஞ்ச நேரத்துல வெறும் ஊத்து தண்ணியை வச்சு உன்னை எரிச்சே வருவேன். உனக்கெல்லாம் மண்ணெண்ணெய் அதிகம்டா. ஆத்தா புதுசா கல்யாணம் ஆன பொம்பளை இருந்துச்சுன்னா இவன் முகத்துல முழிச்சிட்டு போய் பிள்ளை வரு. அந்த பிள்ளை பிறக்கும் போது இவனை பார்த்துட்டு போற பொம்பளைக்கு இப்படித்தான் பிறக்குந்தா.
அழகா பிறக்கு. பஞ்சு மிட்டாய் சேலை கஞ்சி கொண்டு போறவளே நேரமாச்சு.
அஞ்சு முட்டா
பட்டு வண்ண ரவிக்க போட்டு தண்ணி கொண்டு போறவளே.
ஜெயா
அதெல்லாம் இழுத்துருவேன்னு தெரியும். நான் ஊட கம்பெனி ட்ரெயின் பார்த்தேன்.
ஜெயா,
என்னடா ஜெயா,
அது ஏன் கையே மிஸ்டர் மருதமணி.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
ரொம்ப கோபக்கார ஆளா இருப்பார் போல.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டாரா?
ஆமா, ஒரு சில நேரம் தூங்கிடுவாரு.
ஏன் மண்டு போடுவீங்களா?
அண்ணன் மண்டி போட்டு என்ன செய்யும்?
செருப்படுத்த அடிச்சுக்கிறோம், நீ மூடுப்பா மயிறு மேனே. அதில் தான் அடிச்சுக்குவேன். ஜெயா, சாஞ்சா சாகிற பக்கம் சாகிற செம்பரி ஆடுகளா,
தயிர ஒக்கமே தயிர தம்பரி ஆடுகளா
மனதார உன்னைய நான் காதலிக்கிறேன். எப்படி தெரியுமா?
எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம்.
ஏ இருங்க மேடம், இருங்க மேடம்.
ராத்திரிகள் வந்து விட்டா சாத்திரங்கள் ஓடிவிடும்.
உள்ள வந்தேன்னா குண்டக்க மடக்க அடிச்சு புரியும். பாரா
நேரம் நல்ல நேரம்
ஐயோ,
கவுச்சு குடிச்ச மயிர் மயன். சி கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பெரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, பெரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. மூக்குலையும் ஜெயபிரியா மூக்குலையும் வெள்ளக்கல்லையும் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலையும் வெள்ள கல்லைவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
கொட்டாம்பட்டி ஆசாரி செஞ்ச கல்லு ஒன்னம்மா, எம்கேஆர் ஆட வட்டம் போடாதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என ஆள வட்டம் போடாதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
என்னது?
இறனது நாடகத்துக்கு நானும் இறனது அன்பாலையா இறங்குனது கொட்டாம்பட்டி.
ஏறுனது அன்பாலயம், இறங்குனது பண்டாப்பட்டி.
கொட்டாம்பட்டி பக்கத்தில் செல்லையா தை புறப்படையா சேது வாஜ சொல்லையா சொல்லையா தை புறப்படையா சேது வாஜ சொல்லையா சொல்லையா. கட்டான கட்டழகி
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
மேலமாச்சி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில்
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில்.
மேலமாச்சி வீதியில மீனாட்சி கோவிலில் தாலி உன்னை கட்டா போறேன் ஜெயபிரியா உன் பிரிய மத கூட வேணும் ஜெயவரியா.
ஏய் ஜெயபிரியா,
கல்யாணம் ஜெயவரியா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி தாட சொல்ல பாக்குறையே ரங்கம்மா உன் பிரியமத கூட வேணும் சொல்லம்மா.
உங்களை பார்த்து எனக்கும்
வந்துருச்சா?
வந்துருச்சு.
அண்ணே வந்துருச்சாம்னே. அண்ணே
ஏன் ஒரு கப் எடுத்து வச்சு பிடிச்சி கொண்டு வீவேன்.
அட லூசு
அது ஒன்றும் கிடையாது, சித்திரமும் கடிச்சு பிடிச்சி போ.
மா.
ஜெயா நீங்கள் ரெண்டு பேரும் காதல் செய்யுங்க ப்ளீஸ்.
ஐயா ஐயோ, எங்க வீட்டுல வைவாங்க.
அவன் முகம் இங்கே போயிட அப்புறம் சம்பளத்தில் 400 ரூபா சேர்த்து கேட்பேன். ஜெயா ஒரே ஒரு தடவை கையை மட்டும் தடவி விடு, தடவி விடு ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீங்க தானே விரும்புறேன்னு சொன்னீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க
கையை மட்டும் தடவி விடு. போதும் போதும். இதுக்கு 300 ரூபா பிடிச்சிக்கிறேன் போ.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா தடவுறீங்க, நான் யாரை தடவுறது?
இந்த ஒன்று ட்ரை பண்ணு.
நீ போய் போண்டா மண்டைய தடவு, முட்டை போண்டாவும் மண்டையை புழக்க போறேன் பாரு.
சீனா காய்ச்சிட்டு உன் காதலை சொல்லு.
உங்களை பார்த்தா எனக்கு வந்த காதல் சொல்லவா? இதோ உங்களுக்காக.
ரொம்ப பண்ணாதடி.
என்னவா ஏன் இப்படி எரிச்ச இதா பேசுறாரு? நீ சுதிய புடி, அது வேற.
என்னது
எதை பிடிக்க
சுதிய புடி.
என் காதுல?
மேடம்?
ஐயோ எனக்கு தொண்டை கட்டிருக்கு.
உங்களுக்கு மட்டும்தான் தானா?
ஏய் நாக்கு நல்லா இருக்கு, எனக்கு உடம்பு சரியில்லாத ஊதிட்டாண்டா. ஐயோ ஐயோ.
எனக்கு என்ன பிற